சமீப காலமாவே உங்கள நிறைய பேருக்கு அடிக்கடி ஏப்பம் வந்துகிட்டே இருக்கா? அது ஏன் வருது அப்படின்னு தெரியாம இருக்கீங்களா? அப்படி ஏப்பம் விடும்போது உங்க உடலுக்கும் சரி குடலுக்கும் சரி ரொம்ப கஷ்டமா இருக்கா? அதுக்கு காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம உணவு எடுத்துக்கும் போது உணவோட சேர்த்து காற்றையும் நாம விழுங்கிடுவோங்க. இந்த காற்று அப்படிங்கிறது வயிற்றையும் தொண்டையையும் இணைக்கிற உணவு குழாய் பகுதியில அதிகமா சேரும். குறிப்பா நீங்க ரொம்ப ஸ்பீடா சாப்பிடும் போதும் சரி, தண்ணி குடிக்கும் போதும் சரி, இந்த காற்று ஏப்பமா வெளியேறுது. இது ஒரு இயல்பான நிகழ்வு தான். உணவு குழாயில் இருக்கிற காற்று ஏப்பமா வெளியேறுவது இயல்பானது அப்படின்னாலும் கூட சிலருக்கு தொடர்ச்சியா ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு காரணம் அவங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள் தான். மது குடிக்கும் போதும் சரி, புகைப்பிடிக்கும் போதும் சரி, அதிகப்படியான வாயு உள்ளிழுக்கப்பட்டு ஏப்பத்தை ஏற்படுத்துது. ஸோ சோடா போன்ற கார்பனேற்றப்பட்ட பானங்களை அருந்தும் போது அந்த வாயு அதிகமா உள்ளிழுக்கப்பட்டு ஏப்பமானது வரும். ஏப்பம் வரதை தடுக்க உங்க அன்றாட வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை செஞ்சாலே போதுங்க. உணவை வேகமா சாப்பிடாம மெதுவா நல்லா மென்னு சாப்பிடுங்க. ஏன்னா நொறுங்க தின்றால் 100 வயது அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கே. அது மட்டும் இல்லாம நைட் டைம்ல தாமதமா சாப்பிட நேர்ந்துச்சு அப்படின்னா மசாலா மாதிரி இருக்கிற உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. முக்கியமா செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க லாக்டோஸ் இல்லாத பால் பொருட்களை நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்முடைய அன்றாட வாழ்க்கையில ஒரு சில விஷயங்களை மாத்திக்கிட்டாலே நம்ம உடம்பு நம்ம சொல் பேச்சை கேட்டுடுங்க.